அது வந்து எனக்கு வந்து உண்மையிலே மிகப்பெரிய சவால் அன்றைய வானியல் அறிவு எப்படி இருந்தது என்பது. ஏன்னா யவனர்களுடைய வானியல் அறிவுக்கு முன்னாடி கல்தேயர்களுடைய வானியல் அறிவு, அதுதான் உலகத்தின் மிக பழமையான வானியல் அறிவு என்று மேற்குலகம் சொல்லுகிறது. என்னுடைய கருத்து, அதே காலத்தில் தமிழகத்தில் மிக செழிப்பான ஒரு வானியல் அறிவு மரபு இங்கே இருந்தது அப்படின்னு. எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து சங்க இலக்கியத்தில் நெடுநல்வாடையில் பத்துப்பாட்டு நெடுநல்வாடையில் நக்கீரனுடைய ஒரு பாடல் இருக்கு. அதாவது பாண்டியன் அரண்மனையிலுடைய அரண்மனையினுடைய மேல் மாடத்தில் குவி மாடத்தில் முழுக்க வானியல் குறிப்புகள் இருக்கும். நட்சத்திரங்கள், விண்மீன்கள், நாள் மீன்கள், கோள் மீன்கள் எல்லாத்தையும் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வரையப்பட்ட அந்த வானியல் குறிப்பை வச்சு அந்த நாள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நெடுநல்வாடையில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிற அந்த பாடலின் வழியில் எந்தெந்த நட்சத்திரம், நிலவு, சூரியன் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது என்ற அந்த குறிப்பை அப்படின்னா அதனுடைய தேதி என்ன, டேட் என்ன என்பதை ஆய்வு செய்து இந்த டேட்டா இருக்கலாம் அது அப்படின்னு. அது எல்லா காலங்களிலும் நமக்கு தெரியும். நிலவு வந்து பயணிக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களை கடந்து பயணிக்கிறது. எந்த மண்டலத்தில் இருக்கிறதோ அந்த மாதமாக அந்த காலங்கள் சொல்லப்படுது. இப்படி ஒரு வானியல் குறிப்பு வந்து ஒரு மாடத்தில் வரையப்பட்டிருக்கு. இதைத்தான் நான் வேள்பாரியில் அப்படியே வந்து எழுதினேன். அதாவது வந்து நீங்கள் வந்து நினைவுகளை வந்து வீழ்த்த முடியாது. அது அந்த சமகாலத்தின் நினைவு மட்டும் இல்லை. நான் கூட இங்கே வந்தோடனே உள்ளே வந்தோடனே ஒருவர் வந்து வானியல் குறிப்பை பற்றி கேட்டார். சங்க வேள்பாரியில் இருக்கிற வானியல் குறிப்பு இவ்வளவு எழுதியிருக்கிறீங்களே என்று வர்றப்ப கேட்டார். இப்போ கூட பாஸ்கர் சக்திகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து சங்க இலக்கியத்தில் நெடுநல்வாடையில் பத்துப்பாட்டு நெடுநல்வாடையில் நக்கீரனுடைய ஒரு பாடல் வரும். அதாவது பாண்டியன் அரண்மனையிலுடைய அரண்மனையினுடைய மேல் மாடத்தில் குவி மாடத்தில் முழுக்க வானியல் குறிப்புகள் இருக்கும். நட்சத்திரங்கள், விண்மீன்கள், நாள் மீன்கள், கோள் மீன்கள் எல்லாத்தையும் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வரையப்பட்ட அந்த வானியல் குறிப்பை வச்சு அந்த நாள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நெடுநல்வாடையில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிற அந்த பாடலின் வழியில் எந்தெந்த நட்சத்திரம், நிலவு, சூரியன் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது என்ற அந்த குறிப்பை அப்படின்னா அதனுடைய தேதி என்ன, டேட் என்ன என்பதை ஆய்வு செய்து இந்த டேட்டா இருக்கலாம் அது அப்படின்னு. அது எல்லா காலங்களிலும் நமக்கு தெரியும். நிலவு வந்து பயணிக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களை கடந்து பயணிக்கிறது. எந்த மண்டலத்தில் இருக்கிறதோ அந்த மாதமாக அந்த காலங்கள் சொல்லப்படுது. இப்படி ஒரு வானியல் குறிப்பு வந்து ஒரு மாடத்தில் வரையப்பட்டிருக்கு. இதைத்தான் நான் வேள்பாரியில் அப்படியே வந்து எழுதினேன். அதாவது வந்து புதிய ஒரு அரண்மனை கட்டுற பொழுது, கண திருமணமான பொழுது, பொற்சுவைக்கும் புதிய வெற்பனுக்கும் திருமணமான பொழுது ஒரு மூன்று மாடங்கள் உருவாக்கப்படுது. அதில் ஒரு மாடத்தில் ஒரு வானியல் குறிப்பு வரையப்படுது. அது வந்து பொற்சுவை பிறந்த தேதியை குறிக்கிற வானியல் குறிப்பு. இன்னொரு மாடத்தில் பொதிய வெப்பன் பிறந்த தேதியை குறிக்கிற வானியல் குறிப்பு. இதை தான் அந்துவன் வரைந்து இருப்பான். அது வந்து எனக்கு வந்து உண்மையிலே மிகப்பெரிய சவால், அன்றைய வானியல் அறிவு எப்படி இருந்தது என்பது. ஏன்னா யவனர்களுடைய வானியல் அறிவுக்கு முன்னாடி கல்தேயர்களுடைய வானியல் அறிவு, அதுதான் உலகத்தின் மிக பழமையான வானியல் அறிவு என்று மேற்குலகம் சொல்லுகிறது. என்னுடைய கருத்து, அதே காலத்தில் தமிழகத்தில் மிக செழிப்பான ஒரு வானியல் அறிவு மரபு இங்கே இருந்தது அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் இப்ப நம்ம வந்து பேசுறது வந்து சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்ட ஒரு மேல் மாடத்தில் இருந்த வானியல் குறிப்பை வச்சு அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் ஒரு வேள்பாரின்னு ஒரு நாவல் எழுதி அதுல ஒரு வானியல் குறிப்பு எழுதியிருக்கிறேன். கடந்த காலம் இல்லை, அதுதான் தொடர்ந்துட்டே இருக்கு. புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறந்திருக்கிறாங்க இல்லையா? இப்போ புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தெல்லாம் எம்பி ஆயிருக்கிறோம். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ள போனா புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல நடுவுல ஒரு பெரிய அறை, அந்த அறைக்கு மேல அதே மாதிரி மேல் மாடம் முழுக்க வானியல் குறிப்பு வரைஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது எந்த பாண்டியர் காலத்துல மேல் மாடத்துல வானியல் குறிப்பு வரைஞ்சாங்களோ அதுவே வந்து நவீன புதுசா கட்டியிருக்க நாடாளுமன்றத்தினுடைய புதிய கட்டிடத்தின் மேல் மாடத்திலே அதே மாதிரி வானியல் குறிப்பு வரையப்பட்டிருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் பார்த்தோன்னே நான் வந்து டெக்ஸ்ட்டை முதல்ல பார்க்கல, டெக்ஸ்ட் முதல்ல வைக்கல. இந்த டேட் என்னவா இருக்கும், எந்த டேட்டை வரைஞ்சி வச்சிருப்பாங்க? நீங்க வானியல் குறிப்பை வரைஞ்சாலே அது ஒரு நாளை குறிக்கிறதா தான் இருக்கும். ஒரு அப்படின்னா அது எந்த நாள் வரையப்பட்டிருக்கும் அப்படின்னா இயல்பா என்ன நாள் வரையப்பட்டிருக்கும்? ஒன்று சுதந்திர தினமாக இருக்கணும், அல்லது குடியரசு தினமாக இருந்திருக்கணும் இல்லையா? இந்த கேள்வி வந்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், நிச்சயம் அது சுதந்திர தினத்தமா இருந்து இருந்து இருந்திருக்காதுன்னு இல்லையா? அது ஏன் சுதந்திர தினமா இருக்காது இருந்திருக்காது? ஏன்னா நம்ம சுதந்திர தினத்தை நிச்சயம் பண்ணது, நாள் குறிச்சது நாம கிடையாது, பிரிட்டிஷ்காரன். மவுண்ட் பேட்டன் சொல்லிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு. அதுக்கு காரணம் வந்து ஜப்பான் சரணடைஞ்ச ரெண்டாவது வருடத்தினுடைய நாள் ஆகஸ்ட் பதினைந்து, ரெண்டாம் ஆண்டு நாள். எனவே ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு சொல்லிட்டான். சொன்ன பிறகுதான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள் இல்லை, சாஸ்திர இந்திய இந்து சாஸ்திரப்படி. எனவே நாளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது முடியலை. அது வந்து ரொம்ப சிக்கலாயிடுச்சு கடைசியில். அது வந்து இன்னும் சொல்ல போனால் வந்து அது என்ன, அந்த ரிஷப நட்சத்திரத்துடைய பிரச்சனையில வந்து நின்று சரி வேண்டாம், அப்போ உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்குன்னா அது வந்து உங்க காலண்டர்ல அடுத்த நாள் பதினஞ்சுன்னு கணக்காயிரும். எங்க காலண்டர் படி அல்லது இந்து சாஸ்திரப்படி அது பதினாலாவது நாள் ஆகும். எனவே பதினாலாவது நாள் இரவு நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லி பதினாலாம் தேதி ராத்திரி பதினொன்றே முக்கால் டு பன்னிரெண்டே கால்குள்ள நல்ல நேரத்தில் சுதந்திரம் வாங்கிய வாங்கியதான் உண்மை. அந்த கதை உங்களுக்கு தெரியும். இந்த நாள் வந்து இந்து சாஸ்திரப்படி நல்ல நாள் கிடையாது. எனவே புதிய பார்லிமெண்ட் பாராளுமன்றத்தினுடைய மேல்கூரையில அது வரையப்படலை. வேற வழி இல்லாம குடியரசு அறிவிக்கப்பட்ட அரசியல் சாசனம் நிறைவேற்றப்பட்ட ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளை குறிக்கிற நட்சத்திர மண்டலங்கள் தான் மேலே வந்து வரையப்பட்டிருக்கு. இந்த தகவல் யாருக்குமே தெரியாது, இப்பதான் நான் முத முதல்ல சொல்றேன்.
அது உண்மையிலே அப்படி ஒரு வ- வரையணும்னு முடிவெடுத்தது யாரோ, அதாவது நீங்க எவ்வளவுதான் இருட்டை வச்சாலும் நடுவுல ஒரு விளக்கு எங்கேயாவது எரிஞ்சிரும்ல, அந்த மாதிரி தான். ஜனவரி இருபது வந்து ரொம்ப முக்கியமான இந்து சாஸ்திரப்படி வந்து அது வந்து இந்த அஹ், பரணி நட்சத்திரம், நிலவு வந்து பரணி நட்சத்திரத்தோடு இருக்கிற ஒரு நாள். பரணி நட்சத்திரத்துக்கு இந்து சாஸ்திரத்துல வந்து மாற்றத்தை அல்லது வந்து ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கும் குறிப்பதாக நம்புறாங்க. எனவே வந்து பரணி நட்சத்திரத்துல தான் அந்த நாள் குறிக்கப்பட்டது. எனவே ஜனவரி இருபத்தி ஆறு என்ற அந்த நாளை வந்து மேல்மாடம் முழுக்க அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் நிலவு பரணி நட்சத்திரத்தோடு இருந்தது. அன்னைக்கு சூரியன் எந்த இடத்துல இருக்கிறது இருந்து இருந்தது, அன்னைக்கு மற்ற அஹ், நட்சத்திரங்கள் எல்லாம் எங்கே எங்கே இருந்தது என்ற அந்த நாளை புதிய நாடாளுமன்றத்தினுடைய மேற்கூரையிலே வரைந்து வைத்திருக்கிறார்கள்.